அன்பானவர்களே, இன்றைக்கான தேவ வார்த்தை 1 நாளாகமம் 11ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். என் ஜனமாகிய இஸ்ரவேலின் மேல் தலைவனாய் இருப்பீர் என்று உம்முடைய தேவனாகிய கர்த்தர் உமக்கு சொல்லியும் இருக்கிறார் என்றார்கள். என்னை பார்த்து கொண்டிருக்கிற அன்பானவர்களே, இன்று கூட நீங்கள் ஒரு தாழ்ந்த நிலைமையிலே என்னிடத்துல ஒன்றும் இல்லை, சரியான படிப்பு வசதி இல்லை, சரியான வேலையும் இல்லை என்று கூட இந்த நாட்களில் நீங்கள் சோர்ந்து போய் காணப்படலாம். எனக்கு ஏது எதிர்காலம் என்று கூட நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கலாம். ஆண்டவர் உங்கள் நிலைமையை அறிந்து இன்று உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். தாவீது எப்பொழுதும் ஆண்டவரோடு கூட நடந்தான். அதற்கு பலன் என்ன தெரியுமா? ஆண்டவர் அவனை தலைவனாக வைத்தார் என்று வசனம் சொல்லுகிறது. அதே போல் இதை பார்க்கிற நீங்களும் உங்களுடைய சூழ்நிலையை பார்க்காமல் இயேசு சுவாமி என்று அவரை உறுதியாக பிடித்து கொண்டு நம்பி வேண்டுங்கள். நிச்சயமாக ஆண்டவர் மிக பெரிய ஒரு தலைமைத்துவத்தை, ஒரு உயர்வை உங்க வாழ்க்கையில் கொடுப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அந்த உயர்வுக்கு நேராக ஆண்டவர் உங்களை நடத்துவார். அந்த உயர்வை உங்களுக்கு கொடுத்து உங்களை வாழ வைத்து அழகு பார்ப்பார். God bless you.